ராபர்ட் லூயி ஸ்டீவன்சன் உறங்கச் செல்லும் முன் தான் தூங்கும் பொழுது கதைகள் உண்டாக்க தன் ஆழ்மனதை தயார்படுத்தினார். அவரது வங்கி கணக்கில் பணம் குறைந்திருக்கும் போது தன் ஆழ்மனதிடம் சிறந்த, நன்கு விற்பனை செய்யக்கூடிய விறுவிறுப்பான கதையை கொடுக்கும்படி கூறுவது அவருக்கு பழக்கமானது. ஒரு தொடர்கதை போல் அவருடைய உள்மனம் கதைகளை கொடுத்து கொண்டு இருந்தது. உங்கள் உணர் மனதிற்கு தெரியாத பெரிய ஞானபூர்வ விஷயங்களை உங்கள் ஆழ்மனது உங்களிடம் எப்படி தெரிவிக்கிறது என்று இது காட்டுகிறது. மார்க் ட்வைன் இந்த உலகத்திடம் பல முறை தான் அநேக நேரங்களில் வேலை செய்ததில்லை என்று ஒப்புக்கொண்டுள்ளார். அவரது நகைச்சுவை உணர்வும் சிறந்த எழுத்துக்களும் அவர் தன் ஆழ்மனதில் இருந்த தீராத வளத்தை தட்டி எழுப்பியதால்தான். அடுத்த, மனதின் வேலைகளை உடல் எப்படி சித்தரிக்கிறது? உங்கள் ஆழ் மனதும் உணர் மனதும் ஒன்றோடு ஒன்று எப்படி தொடர்பு கொண்டுள்ளதோ அப்படிதான் அதனோடு தொடர்புடைய நரம்புகளும் தொடர்பில் உள்ளன. எப்படி உணர் மனதின் ஒரு அங்கமாக முதுகெலும்பு இருக்கிறதோ அப்படிதான் ஆழ்மனதின் ஒரு அங்கமாக அனுதாபம்.